ஹாய் செல்லக்குட்டீஸ், காலையிலேயே நம்ம vk லவர்ஸ்க்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி நம்ம சுவாமி விஜயும் நம்ம lp lakshmi Priya வும் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் போட்டிருக்காங்க. இது ரொம்பவே வந்து கண்ணுக்கு இனிமையாக குளிர்ச்சியாக இருக்குது. நம்ம சுவாமி விஜய் அவர்கள் வந்து கர்நாடகாவில் இருக்கிற ஒரு ஆற்றங்கரையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த கடற்கரை அலைகளோட அலையாக வந்து நம்ம சுவாமி வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. இது பார்க்குறதுக்கே ரொம்ப நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இவரோட லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினிமேட்டிக் ஒரு ஹீரோ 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 லுக் மாதிரியே அப்படியே ஒரு வெள்ளித்திரையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பிக்காக இது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம lp lp வந்து மஞ்சள் ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு எல்லோ குயின் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. மஞ்ச காட்டு மைனா அந்த சாங் தான் எனக்கு இதை பார்க்கும் போது ஞாபகம் வந்தது. உண்மையாலுமே நம்ம lp வந்து இந்த ட்ரெஸ்ஸில் ஒரு மஞ்சக்காட்டு மைனா மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. அண்ட் இவங்க வந்து எப்பவும் பாசிட்டிவாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டோடு நம்ம lp வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. உண்மையாலுமே எல்லாருமே வந்து பாசிட்டிவாக பாசிட்டிவ் மைண்டோடு எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா இருப்போம். அண்ட் வீண் ரூமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பரப்பாதீங்க. நம்ம எல்பியும் சுவாமியும் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். மற்றபடி இவங்களுக்குள்ளே வேறு எதுவும் இல்லை. நீங்களாக வந்து பார்த்திங்கன்னா வீண் ரூமர்ஸ் கிளப்பி இவங்களையும் வந்து மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. அதை தான் lp வந்து அப்பப்போ வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ யாரையும் எதுவும் தெரியாத வந்து பேச வேணாமே. ஸோ பார்ப்போம் அடுத்தடுத்து நம்ம எல்பியும் அண்ட் சுவாமியோட இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் அண்ட் சோசியல் மீடியாவில் என்ன நம்மளுக்காக ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.